Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது நமது தலைப்பகுதி முழுக்க மிக அற்புதமான எல்லா உறுப்புகளும், கண்கள், காது, மூக்கு, மூளை, மூளை செல்கள், வாய், நாக்கு உள்பகுதி அனைத்துமே ஒரு அற்புதமான இறைவனால் படைக்கப்பட்ட அற்புதமான உறுப்புகள். அந்த தலைப்பகுதி நன்றாக இயங்கணும், கண்கள் விஷன் நன்றாக இருக்கணும், நமது எண்ணமும் நன்றாக இருக்கணும், அதே மாதிரி காது கேட்கக்கூடிய திறன் நன்றாக இருக்கணும், மூளை செல்கள் நன்றாக இயங்கணும், நம்முடைய சிந்தனை திறன் சிறப்பாக இருக்கணும், நம்முடைய வாய் உள்பகுதி அந்த பகுதியில் எந்த ஒரு புண்கள், நாக்கு புண்கள் எதுவும் வரக்கூடாது. அப்போ தலைப்பகுதி முழுக்க நன்றாக இருந்தால் தான் நம்ம வாழ்க்கை வளமாக இருக்கும். அப்போ நம்ம தலைப்பகுதி முழுக்க நன்றாக இயங்க செய்யக்கூடிய நல்ல பிராணசக்தியை கொடுக்கக்கூடிய அற்புதமான பயிற்சிகளை பார்க்கப்படும். அப்போ இந்த பயிற்சி நம்ம செய்யும் பொழுது நமது ராஜ உறுப்புகளும் நன்றாக இயங்கும், நாம் வாழ்க்கையில் சிறப்பாக சீராக வாழக்கூடிய நிலை கிடைக்கும். மூக்கடைப்பு வரக்கூடாது, ஒற்றை தலைவலி வரக்கூடாது. நிறைய நபர்களுக்கு சைனஸ், ஆஸ்மா, அதே மாதிரி காதுகள் ஏற்படுகின்ற குறைபாடுகள், காது இரைச்சல் ஏற்படுகின்றது, அதனால் கவனக்குறைவு, ஒரு டிப்ரெஷன் ஏற்படுகின்றது. அதே மாதிரி நோஸ் பிளாக் இருக்கும் பொழுதும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பாற்றல் குறையும். எதனால் நோஸ் பிளாக் ஆகுது? நுரையீரலுடைய இயக்கம் சீராக இயங்கலை. அப்போ லங்ஸு நன்றாக இயங்கினா தான் நோஸ் பிளாக் இருக்காது. அப்புறம் பாருங்கள், நம்முடைய ஃபேஸில் எல்லாமே இருக்கின்றது. காலையில் எழுந்த உடனே கண்ணை முழித்து விழித்து நம்ம உலகத்தை நோக்குகின்றோம். அப்போ கண்கள் நன்றாக இருக்கணும், கிட்ட பார்வை, தூர பார்வை அந்த மாதிரி எதுவுமே வரக்கூடாது. கேட்ராக்ட் வராமல் வாழணும். அதற்குரிய பயிற்சிகள் பார்க்க போகிறோம். என்டையர் தலை உள்ளுறுப்புகள், தலைக்கில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளையும் பொலிவோடு நல்ல பிராணாற்றல் பற்றி இயங்க செய்யக்கூடிய முதிரை, ஒரு தியானம், ஒரு எளிமையான நாடி சுத்தி, இந்த மூன்று சேர்ந்து பயிற்சி பண்ணும்போது 5 மினிட்ஸ் தான், 5லேருந்து 10 நிமிடம் தான். நீங்கள் அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா இன்றைக்கு எனது தலைப்பகுதி முழுக்க கண், மூக்கு, காது, வாய், மூளை, நரம்பு மண்டலங்கள் அனைத்திற்குமே நல்ல பிராணாற்றலை பெற்றுக்கொண்டேன். நம்மிடம் இருக்கக்கூடிய பிராணசக்தியை பயன்படுத்தி நாம் ஒவ்வொரு உறுப்புகளையும் சீராக இயங்க வைக்கலாம். அப்போ நம்ம தலைப்பகுதி முழுக்க சீராக இயங்க செய்யக்கூடிய அற்புதமான பயிற்சிகள். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது மகா சிரசு முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். தரையில் அமர முடிந்தவர்கள் தரையில் அமர்ந்து ஒரு மேட்டு விரிச்சுக்கோங்க. காலை மாலை 2 வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மதியமும் பயிற்சி செய்ய முடிந்தவர்கள் மதியமும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். காலை மதியம் கிழக்கு முகமாக, மாலை மேற்கு முகமாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. சுகாசனம், பத்மாசனம், அர்த்த பத்மாசனம், வஜ்ராசனம் ஏதாவது ஒன்று. தரையில் அமர முடியாதவங்க நாற்காலியில் அமர்ந்துக்கோங்க. முதல்ல கண்ணை மூடிக்கோங்க, நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. அந்த மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. அந்த மூச்சோடையே சேர்ந்து உங்கள் உணர்வு செல்லட்டும் ஒரு 5 முறை. இப்போ அந்த முதிரை போவோம்.
இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மோதிர விரல் மடித்து உள்ளே வச்சுக்கிட்டோம். சுண்டு விரல் மட்டும் தரையை நோக்கி இருக்கின்றது. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ அந்த மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். தலைப்பகுதி முழுக்க நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். மூளை, மூளை நரம்பு மண்டலங்கள், கண்கள், காது, மூக்கு அனைத்திற்கும் நல்ல பிராணாற்றலை பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். வாய்ப்பகுதி, தொண்டை உள்பகுதி அனைத்திற்குமே நல்ல பிராணாற்றல் இந்த முத்திரையின் மூலமாக கிடைக்கின்றது. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை சண்முகி முத்திரை. பெருவிரல்னால காதை நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மீதி விரல்களை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. காதை மட்டும் நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். பெருவிரல்னால காதை மட்டும் நல்லா க்ளோஸ் பண்ணிக்கணும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த முத்திரை செய்யும் பொழுது நமது கால் பெருவிரல் முதல் தலைப்பகுதி வரைக்கும் நல்ல பிராணசக்தியை பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள். நிமிர்ந்து உட்கார்ந்துக்கோங்க. அடுத்த முத்திரை பிராண முத்திரை. மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்க. இந்த முத்திரை செய்யும் பொழுதும் நமது கால் பெருவிரலிருந்து தலைப்பகுதி முறை, கால் பெருவிரலிருந்து ஒவ்வொரு பகுதியாக நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம நுரையீரலும் நன்றாக இயங்கணும். அப்போ தான் நமக்கு தலைப்பகுதி முழுக்க நல்ல பிராணாற்றல் கிடைக்கும். அதற்காக முதல் பயிற்சியை அதம பிராணாயாமம்னு பண்ண போகிறோம். 2 கை இந்த மாதிரி வச்சுக்கோ. முதல்ல மூச்சை வெளியே விட்டுருங்க. மூச்சை உள்ளழுங்க. மூச்சை அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. Normal breathing. மீண்டும் ஒரு முறை மூச்சை வெளியே விட்டுருங்க. மூச்சை உள்ளழுங்க. மூச்சை அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க.
Normal breathing. மீண்டும் ஒரு முறை மூச்சை வெளியே விடுங்க. மூச்சை உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. Normal breathing. இந்த மாதிரி 3 முறை பண்ணிக்கணும். இது வந்து நுரையீரலுடைய அடிப்பகுதிக்கு நல்ல பிராணாற்றல் கிடைக்கும். இப்போ நுரையீரலுடைய நடுப்பகுதிக்கு மத்தியம பிராணாயாமம். கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. முதல்ல மூச்சை வெளியே விட்டுருங்க. மூச்சை உள்ளழுங்க. மூச்சை அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. Normal breathing. மீண்டும் ஒரு முறை முதல்ல மூச்சை வெளியே விட்டுருங்க. மூச்சை உள்ளழுங்க. மூச்சை அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. 5 second normal breathing. மீண்டும் ஒரு முறை மூச்சை வெளியே விடுங்க. மூச்சை உள்ளழுங்க. மூச்சை அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. Normal breathing. இந்த மாதிரி 3 முதல் 5 முறை பண்ணிக்கணும். இது நுரையீரலுடைய நடுப்பகுதிக்கு நல்ல பிராணாற்றல் கிடைக்கும். இப்போ நுரையீரலுடைய மேல் பகுதிக்கு ஆத்திய பிராணாயாமம். கை அந்த மாதிரி வச்சுக்கணும். முதல்ல மூச்சை வெளியே விட்டுறணும். மூச்சை உள்ளழுங்க. மூச்சை அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. 5 second normal breathing. மீண்டும் ஒரு முறை மூச்சை வெளியே விடுங்க. மூச்சை உள்ளழுங்க. மூச்சை அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. Normal breathing. இந்த மாதிரி 3 முதல் 5 முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். இப்போ நம்ம தலைப்பகுதி முழுக்க நல்ல பிராணாற்றல் கிடைப்பதற்கு ஒரு சகசிரார தியானம் பண்ண போகிறோம். தியான முத்திரை இடது கை கீழே வலது கை மேலே, கை மடியில் வச்சுக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை தலை முதல் கால் வரை ஒவ்வொரு மசில்ஸில் இருக்கக்கூடிய டென்ஷனை மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. தலையிலேருந்து ஆரம்பித்து கால் பகுதி வரைக்கும் அந்த டென்ஷன் ஃபுல்லாக மசில்ஸில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். மனதினால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்க. இப்போ உங்கள் உணர்வு அப்படியே தலைக்கு மேலே ஒரு 4 இன்ச்சு, உச்சந்தலைக்கு மேலே ஒரு 4 இன்ச்சு, அது சகசிரார மையம். உங்கள் உணர்வு அப்படியே அந்த இடத்துல ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நல்ல பிராணசக்தி இந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். நம்முடைய உச்சந்தலைக்கு மேலே ஒரு 4 இன்ச்சு நல்ல பிராணசக்தி இந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். 2 நிமிடம் உங்கள் மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். இப்போ அப்படியே உங்கள் உணர்வு முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி மூலாதார மையம், அந்த இடத்திலே உங்களது மூச்சோட்டத்தை தியானிக்கவும். 2 நிமிடம்.
இப்போ நம்ம முதிரையிலேயே தலைக்கு மேலே ஒரு சின்ன கான்சன்ட்ரேட் பண்ண போகிறோம். நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. முதல் முத்திரை மகாசிரசு முதிரை. கை நீங்கள் மடியில் வச்சுக்கலாம். இந்த முதிரையில் கண்ணை மூடிக்கோங்க. அப்படியே உங்கள் மனசை உச்சந்தலைக்கு மேலே ஒரு 4 இன்ச் அந்த இடத்துல உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சண்முகி முத்திரை. காதை நல்லா க்ளோஸ் பண்ணிக்கணும். இந்த முத்திரையில் உங்கள் உணர்வு தலைக்கு மேலே 4 இன்ச் ரிலாக்ஸ் பண்ணுங்க. அடுத்து பிராண முத்திரை. மோதிர விரல் சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கை மடியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி உங்கள் உணர்வு தலைக்கு மேலே ஒரு 4 இன்ச் நல்ல பிராண ஆற்றல் அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சி நமக்கு தலைப்பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைக்கும். கண்கள் நன்றாக இயங்கும், காது நன்றாக இயங்கும், நோஸ் பிளாக் இருக்காது, மூளை செல்களுக்கு இரத்த ஓட்டம் நன்றாக பாயும், மூளை நரம்பு மண்டலங்கள் நன்றாக இயங்கும், நமது மூக்கடைப்பு வலது நாசி இடது நாசியில் மூக்கடைப்பு இல்லாமல் இருக்கும், ஃபேஸ் முழுக்க பொலிவாக இருக்கும். அப்போ நம்முடைய தலைப்பகுதி முழுக்க நல்ல பிராணாற்றலை பெறக்கூடிய இந்த பயிற்சிகளை காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. சுறுசுறுப்பாக, உற்சாகமாக, ஆனந்தமாக வாழ முடியும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.